அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். டிஎன்பிஎஸ்சியினுடைய குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸ்க்குரிய மாரத்தான் செஷனில் நாம் இருக்கிறோம். இந்த மாரத்தான் செஷனில் பொது தமிழ் சார்ந்த பல்வேறு விடயங்களை நம்ம பார்த்துட்டோம். அதன் தொடர்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ கடந்த பதிவில் பொது தமிழில் இருக்கக்கூடிய யூனிட் செவன் தமிழ் அறிஞர்களும் அவர்கள் தமிழ் மொழி காற்றிய தொண்டும் அப்படின்றதுலேருந்து ஒரு பதினைந்து கேள்விகள் கேட்குறாங்க இல்லையா? அப்போ அதில் அப்போ திருக்குறளுக்கு அடுத்து அறநூல்கள் சார்ந்த செய்திகள் நமக்கு கேட்குறாங்க. அப்போ அறநூல்கள்னால் என்ன? அறநூல்கள் அவங்க முதல்ல கொடுத்த நாலடியாரை பார்த்தாச்சு. அதன் தொடர்ச்சியை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்ததான் சிலபஸ் ஓரியன்டாக நம்ம பார்க்க போகிற நூல் நான்மணி கடிகை. இந்த நான்மணி கடிகையினுடைய ஆசிரியர் விளம்பி நாகனார். அப்போ அந்த பேர் என்ன சார்? இவருடைய இயற்பெயர் நாகனார் தாங்க. இவர் ஊர் விளம்பி அப்படின்ற ஊர், அதனால தான் விளம்பி நாகனார் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? எப்படி நம்ம கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மாங்குடி மருதனார் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஊர் பேரை சொல்லி தானே சொல்கிறோம். மாங்குடின்ற ஊரை சார்ந்தவர் மாங்குடி மருதனார். சரிங்களா? மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், கடியலூர் ஊரை சார்ந்தவர் உருத்திரங்கண்ணனார். அப்போ ஊர் பேரை சொல்லி தானே சொல்கிறோம். அதே தான் இங்கேயுமே விளம்பின்ற ஊரை சார்ந்த நாகனார் அப்படிங்கிறவர். இவரது காலம் இவரது காலம் கிபி இருநூறுக்கும் முற்பட்டது. அதாவது கடைச்சங்க காலமாக இருந்திருக்கலாம். You may ask, வாத்தியாரே கடைச்சங்க காலம்னா அப்போ பதினெண் மேல் கணக்குல எழுதியிருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். நிறையா பேருக்கு குழப்பம்ன்றது இங்கே தான் இருக்கும். என்ன அப்படின்னா, அப்போ பதினெண் மேல் கணக்கு காலத்தால் முந்தியது, முன்னாடியே பெரிய பெரிய பாட்டாக இருக்கும். பதினெண் கீழ்கணக்கு காலத்தால் பிந்தியது, சின்ன சின்ன பாட்டாக இருக்கும். சரி, அப்போது இந்த பதினெண் கீழ்கணக்கில் இருக்கிற புக்ஸ் எல்லாமே சங்கம் மருவிய காலத்தில் தான் எழுதப்பட்டதா? கிடையாது. ஒரு சில நூல்கள் சங்க காலத்திலே எழுதப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி திருவள்ளுவருடைய காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவள்ளுவரின் காலம் என்னதுங்க? கிமு முப்பத்தி ஒன்று. ஆனால் திருக்குறள் எங்கே நம்ம வச்சுருக்கிறோம்? பதினெண் கீழ்கணக்கு நூல். அப்போ யோசிச்சு பாருங்க, கிமு முப்பத்தொன்னில் பிறந்த திருவள்ளுவர், அவர் எழுதிய புக்கு தான் திருக்குறள்ன்றோம். ஆனால் அந்த திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கில் கொண்டு போய் வச்சுருக்கோம். பதினெண் கீழ்கணக்கினுடைய காலகட்டம் மூன்றாம் நூற்றாண்டு கிபி.
அப்போது திருவள்ளுவர் ஆப்வியஸாக பார்த்தா திருவள்ளுவர் பிறந்து முந்நூற்றி முப்பத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் தான் திருக்குறள் எழுதியிருக்காரா? கிடையாது. அப்புறம் என்ன கணக்கில் தான் நீங்கள் பதினெண்டு கீழ் கணக்கு வச்சுருக்கீங்க? இவர் கடைச்சங்கம்ன்றீங்க, ஆனால் சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்ட இந்த பதினெண்டு கீழ் கணக்கு வச்சுருக்கீங்க, என்ன சார் அர்த்தம்? நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. சங்க இலக்கியம் என்றால் என்ன? சங்க காலத்தில் எழுதப்பட்டு சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டிருக்க வேண்டும். புரியுதா என்ன? புரியலையே, நல்லா கவனிங்க. சங்க காலத்தில் எழுதப்பட்டு, அப்போ ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டுகளுக்குள் எழுதியிருக்கணும். சரி சார், முதல் கண்டிஷன் டேலி, அப்படிதான் எழுதியிருக்கிறாரு. ரெண்டாவது கண்டிஷன் என்ன? சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டிருக்க வேண்டும். அது என்ன சங்கம்? மூன்று சங்கங்கள் இருந்தது இல்லையா? முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு. அப்போ முதற் சங்கம் தென்மதுரை, இடைச்சங்கம் கபாடபுரம், மூன்றாம் சங்கம் இன்றைய மதுரைன்னு. இந்த மூன்று ஊர்லேயும் அரங்கேற்றி இருந்தால் அது சங்க இலக்கியம். நம்ம ஆளு விளம்பி நாகனார் கடைச்சங்க காலத்தை சார்ந்தவர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் சங்கத்தில், கடைச்சங்கத்தில் அவர் அரங்கேற்றவில்லை. புரிஞ்சிருச்சா? அதனால அதை நம்ம பதினெண் கீழ்கணக்கில் வச்சுருக்கோம். கிளியர் ஆக்குறோமா? அப்போ இதனால தான் திருக்குறளையும் நம்ம பதினெண் கீழ்கணக்கில் வச்சுருக்கோம். சரிங்களா? அவர் ஒருவேளை சங்கத்தில் அரங்கேற்றி இருந்தால் சங்க இலக்கியங்கள் ஒன்றாக திருக்குறளை வச்சிருந்திருப்போம். சரி, ஸோ இந்த விளம்பி நாகனார் எழுதிய நான்மணி கடிகை, இதனுடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த புத்தகம் சார்ந்து நமக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்க்க போகிறோம். அப்போ கடிகை அப்படின்னா அணிகலன் அப்படின்னு பொருளாம். சரிங்களா? துண்டு அப்படின்னு பொருளாம். கட்டுவடம் அப்படின்றது பொருள். கட்டுவடம்னா நெக்லஸ். ஆபரணம் அப்படின்றது பொருள். அப்போ பாருங்க, அப்போ கடிகை அப்படின்னா அணிகலன், துண்டு, கட்டுவடம், ஆபரணம், இது எல்லாமே பொருள் தான். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்றதுல கொடுத்து கூட கேட்கலாம். அப்போ எல்லாமே தெரிஞ்சுக்கணும் நமக்கு. சரி, விளம்பி நாகனார் வைணவ மதத்தை பின்பற்றி இருக்கிறார். சரிங்களா? அப்போ கடைச்சங்க காலத்தில் இவர் வைணவ மதத்தை பின்பற்றி இருக்கிறாரு. நான்மணி கடிகையில் மொத்தம் நூற்றி நான்கு பாடல்கள் இருக்குதான். அதாவது நான்மணி கடிகை பேரே பாருங்களேன், நான்கு மணிகளை உடைய அணிகலன், இல்லை நான்கு மணிகளை உடைய கட்டுவடம் நெக்லஸு, நான்கு மணிகளை உடைய ஆபரணம் அப்படின்னு மூன்று பொருட்களில் வருகிறது. ஏன் இந்த பேர் வச்சிருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு பாட்டிலையும் இதே மாதிரி நான்கு மணியான அறக்கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நூற்றி நான்கு பாடல்களையும் ஒரு பாடலுக்கு நாள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நானூற்றி பதினாறு. சரிங்களா? நானூற்றி பதினாறு அறக்கருத்துக்களை அப்போ மொத்தமாக சொல்லியிருக்காங்க. ஒரு பாட்டுக்கு நாலு அப்படின்னு நானூற்றி பதினாறு அறக்கருத்துக்கள் அப்போ இருக்குது. பாருங்க, அதில் ஒரு சிலவற்றை நமக்கு முக்கியமாக கொடுத்துருக்குறாங்க. மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான்மணி கடிகை மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி, இல்லைங்களா? நல்ல குழந்தை பிறக்கக்கூடிய குடி யார் அறிவா? அப்போ ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அது நார்மலாக தான் பிறக்குது. எல்லா குழந்தையும் எப்படி அவங்க அம்மா வயிற்றுலேருந்து பிறக்குமோ அதே மாதிரி தான் தாய் கருவுற்று மகனையோ மகளையோ பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தை நல்லவராக வளர்வது அவள் சா சுற்றி இருக்கக்கூடிய சமூகம், அந்த குடும்பம், அவங்க பெற்றோர், இவங்க எல்லாரும் தான் அதுக்கு பொறுப்பு. ஆனால் நம்ம சிம்பிளாக என்ன சொல்லிடுறோம்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அன்னை கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்தாலும் கூட இந்த சமூகம் கூட ஒரு குழந்தையை தீய குழந்தையாக மாற்ற முடியும். அப்போ ஒரு குழந்தை நல்ல குழந்தையா இருக்கா இல்லை கெட்ட குழந்தையா இருக்கா அப்படின்னா அது அன்னைகிட்ட மட்டும் கிடையாது, நம்மளை மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்தையும் சார்ந்தது. இங்கே உங்கள் நான்மணி கடிகையில் விளம்பி நாகனார் எப்படி அழகாக சொல்கிறார் பாருங்க, யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி, நல்ல குழந்தை பிறக்கக்கூடிய குடியை யார் தான் அறிவார் அப்படின்றாங்க. சரி, இந்த நூற்றி நான்கு பாடல்களில் ஜியு போப் ஏழாவது பாட்டையும் நூறாவது பாட்டு, இந்த இரண்டு பாடல்களை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. சரிங்களா? ஜியு போப்பு நமக்கு சிலபஸில் இருக்கிறாரு, நான்மணி கடிகை சிலபஸில் இருக்குது. மேபி ஜியு போப்பு எந்த இரண்டு நான்மணி கடிகை பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார் அப்படின்னு கேட்கலாம். ஏழு மற்றும் நூறு மறந்துடக்கூடாது. சரி, நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய ஒரு மேற்கோளையும் கொடுத்துருக்குறாங்க சார், பார்ப்போமா? மனைக்கு விளக்கம் மடவாள். சரிங்களா? அப்போ நல்ல குடும்பத்திற்கு விளக்கம் மடவாளாம், வீட்டினுடைய இல்லத்தரசியாம். மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் அப்படின்னு தான் அவளுக்கு விளக்கம். மனக்கினிய காதல் புலவர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. அப்போது எல்லாவற்றையும் விட மேலானது கல்வி தான் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போது இதே கருத்தை நாலு லைனில் இருக்குல்லப்பா, இந்த கருத்தை, அது மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், அந்த புதல்வருக்கு விளக்கம் கல்வி தான், அந்த கல்வி தான் புகழ்சால் உணர்வை கொடுக்கும்ன்றதை சொல்கிறாங்கல்ல. இந்த நாலு லைனில் இவங்க சொன்னதை புறநானூறு ரெண்டே லைனில் முடிச்சிருச்சு இல்லைங்களா? ஈன்று புறந்தருதல் தாயின் கடன், அவனை சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. முடிஞ்சா? அந்த ரெண்டு லைனில் சொன்னதான் இவங்க நாலு லைனாக எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதியிருக்கிறார் விளம்பி நாகனார். இப்போ புரியுதா ஏன் விளம்பி நாகனார் வந்து சங்கத்தில் போய் அரங்கேற்றவில்லை அப்படின்றதுக்கு இந்த பாடலை வைத்தே நமக்கு தெரிஞ்சிருச்சு. கிளியர் ஆக்குறீங்களா? புரிஞ்சா? எஸ். ஈண்டு புறந்தருதல் தாய்க்கு கடனே, அவனை சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனேன்றதை தான் இவர் இவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. சரி, நான்மணி கடிகை சார்ந்து இந்த கருத்துக்கள், இந்த மேற்கோள்கள் நமக்கு தெரிந்தால் போதுமானது. ஸோ அடுத்ததாக நம்ம பழமொழி நானூறை நோக்கி நகர்கிறோம். பழமொழி நானூறு, இந்த பழமொழி நானூறுடைய ஆசிரியர் மூன்றுரை அரையனார் அப்படின்னு சொல்கிறோம். இவரது இயற்பெயர் அரையன், இவர் ஊரு மூன்றுரை, அதனால அவரை மூன்றுரை அரையனார் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இவர் ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்றாங்க. இப்போ ஒரு சில இடங்களில் இவர் நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னு புக்லையும் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் ஒரு சில இடங்களில் நான்காம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க.
ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதுதான் இறுதியானது. சரிங்களா? ரைட்டுங்க. இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சார்ந்தவர். சரிங்களா? சமண மதத்தை சார்ந்தவர். ஸ்கூல் புக்கில் ஐந்தாம் நூற்றாண்டா நான்காம் நூற்றாண்டா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒரு சில இடங்கள்ல நான்காம் நூற்றாண்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ புது புக்கில் நாலுன்னு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். சரிங்களா? ரைட். இவர் சமண மதத்தை பின்பற்றுகிறார். இந்த பழமொழி நானூறோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஒவ்வொரு பாட்டும் முடிகிறப்ப ஒரு பழமொழியோட முடிச்சிருப்பாங்க. அதான் அந்த பழமொழி நானூறுடைய ஸ்பெஷாலிட்டி. சரி, இந்த நூல் பழமொழி நானூறு முப்பத்தி நான்கு அதிகாரங்களையும் ஒட்டுமொத்தமாக நானூறு பாடல்களையும் உள்ளடக்கியது. சரிங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாக தரும் நூல் பழமொழி நானூறு தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பதினெண் கீழ்கணக்கில் ஒரே ஒரு தொகை நூல்னா நாலடியாறு, வரலாற்றை ரொம்ப அதிகமாக சொல்லக்கூடிய நூல் பழமொழி நானூறு. சரிங்களா? இந்த பழமொழி நானூறு உலக வசனம், முதுமொழி அப்படின்லாம் அழைக்கப்படுகிறது. இது ரெண்டுமே பிவைக்கும். அப்போ பழமொழி நானூறை உலக வசனம், முதுமொழி அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. பாருங்க, அரையன் அப்படின்ற சொல் அரசனை குறிக்குமா, அப்படி இல்லைன்னா குடிப்பேராகவும் இருக்கலாம் அப்படின்றாங்க. மூன்று ரெண்டு ஊரை சார்ந்த அரையன் மேபி அரசராக இருக்கலாம், இல்லை அவர் சார்ந்த குடியின் பேராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆமாம், ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு பழமொழி இடம்பெறும். சரிங்களா? சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் இவங்க எல்லாத்த பற்றிய குறிப்புகள் இதில் அதிகமாக இருக்குது. இது போக இவர் சமணத்தை சார்ந்தவன்றதுனால புராண இதிகாச நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் கொண்டு கால கண்ணாடியாக இந்த நூல் விளங்குகிறது. அப்போ நல்லா பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் காலத்தை வகுத்து கால கண்ணாடியாக விளங்கும் நூல் எதுன்னு கேட்டால் பழமொழி நானூறு. ஏன்னா வரலாற்றோட சேர்த்து சொல்லுது. சரிங்களா? இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் திருக்குறள், நாலடியார் இது ரெண்டுக்கு அடுத்த இடத்துல வச்சு போற்றக்கூடிய நூல் இந்த பழமொழி நானூறு. இப்போ முதல்ல திருக்குறள், திருக்குறளுக்கு அடுத்து நாலடியார், அப்போ நாலடியாருக்கு அடுத்து பழமொழி நானூறு. சரிங்களா? ரைட்டுங்க. இந்த தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் அப்படின்னு குறிப்பிடுகிறார். சரிங்களா? தொல்காப்பியருடைய இயற்பெயரே கிரண தூமாக்கினியார் அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. சரிங்களா? அகத்தியரனுடைய பன்னெண்டு சீடர்கள் எழுதிய நூல் தான் இந்த பன்னிரு பாட்டியல், இல்லைன்னா இதை பன்னிரு பாடலம் அப்படின்னு சொல்கிறோம். ஐயா என்னையா சொல்கிறீங்க? இது எல்லாமே, இந்த கருத்துக்கள் எல்லாமே நமக்கு பழமொழி நானூறின் மூலமாக தெரிகிறது. பாரியினுடைய மடமகள் அங்கவை சங்கவை அவங்கள பற்றியும் பாரியினுடைய நண்பர் கபிலர் இவங்க டேட்டாஸ் இந்த வரலாறையும் பழமொழி நானூறு சொல்லுது. அது இந்த வள்ளல் பாரி இறந்து போயிடுறாரு. அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, அங்கவை சங்கவைன்னு. அப்போ பாரி இறந்ததுக்கு அப்புறம் கூட அங்கவை சங்கவைக்கு அப்பா ஸ்தானத்திலிருந்து, அப்பா இடத்திலிருந்து இந்த கபிலர் தான் அந்த குழந்தைகளை பார்த்துருக்கிறார். ஸோ இதெல்லாமே இந்த பழமொழி நானூறு சொல்லிருக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அதனால் இதெல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு பாருங்க, பழமொழியோடு முடிக்கிறாங்க. சரிங்களா? எஸ். அப்போது ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். அப்போ அறிவுடையவர்கள் தாங்க, அறிவே இல்லாதவங்க எந்த திசை போனாலும் அவங்களுக்கு அது நாடே இல்லையாம். சரிங்களா? எஸ். அதே படித்தவங்க வேற நாட்டுக்கு போனாலும் தமவேயாம். அப்போது ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல், எதுவுமே இல்லைனாலும் படிச்சிரு அப்படின்றத சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ படித்தவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு ஔவையார் சொன்ன மாதிரி கருத்தை பழமொழி நானூறில் இப்படி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அணியெல்லாம் ஆடையின் பின் கடன் கொண்டும் செய்வார் கடன் கற்றலின் கேட்டலே நன்று அப்படின்றாங்க. கேள்வி செல்வத்தை அடிப்படையாக வைத்து இந்த பாடலை எழுதியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, தனிமரம் காடாதல் இல் திங்களை நாள் குரத்தற்று நிறைகுடம் நீர்த்ததும்பல் நுணலும் தன்வாயால் கெடும் பாம்பறியும் பாம்பின் கால். எல்லாமே தனித்தனியாக இருக்கக்கூடிய பழமொழிகள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ தனிமரம் காடாதல் இல், தனியாக ஒரே ஒரு மரம் மட்டும் காடாகிற முடியாது பழமொழி நானூறு சொல்லுது. திங்களை நாய் குறை தற்று அப்படின்வாங்க. இது கூட நம்ம நிறைய தடவை சொல்லியிருந்திருப்போம். எப்படி சொல்லியிருந்திருப்போம் அப்படின்னா, விடு சூரியனை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு நட்டம், நாய்க்கிட்டு தான் நட்டம் அப்படின்னும்ல, அதான் சொல்கிறாங்க. திங்களை நாய் குறை தற்று, திங்கள் திங்களை போய் நாய் குறைச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், நாய்க்கு தான் நட்டம், அதான் சொல்கிறாங்க. அடுத்து நிறைகுடம் நீர்த்த தும்பல் இல் அப்படின்றாங்க. நிறைகுடம் ஒன்றும் தழும்புகிட்டே இருக்காது, குறை குடம் தான் கூத்தாடும் அப்படின்றத சொல்கிறாங்க. நுணலும் தன்வாயால் கெடும், இது நம்ம தவளை தன்வாயால் கெடும் அப்படின்றத சொல்கிறோம் இல்லைங்களா, அதான் சொல்கிறாங்க. பாம்பறியும் பாம்பின் கால், இதைத்தான் நம்ம ஒரு பெண்ணின் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ எல்லா பழமொழிகளையும் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டோம். ஸோ இப்போ இது எல்லாமே எங்கிருந்து எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா எல்லாமே பழமொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ இப்போ இதில் ஏதோ ஒன்றை கொடுத்து இது எந்த புத்தகத்தில் இடம்பெறுகிறது அப்படின்னு கேட்டால் பழமொழி நானூறுன்றதை நம்ம சொல்லணும். அடுத்ததாக முதுமொழி காஞ்சியை பற்றி பார்க்க போகிறோம். முதுமொழி காஞ்சி எழுதினது யார்? மதுரை கூடலூர் கிழார். சரிங்களா? ஸோ கூடலூர் அப்படின்றது இவர் பிறந்த ஊர். இந்த கூடலூர் கிழார் ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இவர் சங்ககாலத்திற்கு பின் வாழ்ந்த வச்சர நந்தியினுடைய சமகாலத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ். ஆனால் ஆல்ரெடி கூடலூர் கிழார் அப்படின்றவரை நம்ம ஆல்ரெடி நம்ம எட்டு தொகையிலேயே பார்த்துருப்போம். அவர் வேற, அவரும் இவரும் வேறு வேறு நபர்களாக அறியப்படுகிறார்கள். கிளியராக்கிறோமா? எட்டு தொகையிலே நம்ம பார்த்துருப்போம் சார். கூடலூர் கிழார் அப்படின்றவரை எட்டு தொகையிலே பார்த்துருப்போம். ஐங்குறுநூறை தொகுத்தவர் கூடலூர் கிழார். அவர் வேற இவர் வேற, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஓகே, இது என்ன பாவகையை சார்ந்ததுன்னா குரல் தாழ் இசை மற்றும் குரல்வெண் செந்துறையை சார்ந்தது.
சரிங்களா? அப்போ முதுமொழி காஞ்சி, முதுமொழினா மூத்தோர் சொல். சரிங்களா? ஸோ காஞ்சி அப்படின்னா நிலையாமை அப்படின்றத குறிக்கக்கூடியது. சரிங்களா? எஸ், மகளிருடைய இடையணி, அவங்க மகளிர் இடை இடுப்பில் அணிவது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நிலையாமை அப்படின்றதும் காஞ்சி தான். சரிங்களா? இந்த முதுமொழி காஞ்சியை அறவுரை கோவை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ், இதில் பத்து அதிகாரங்களும் நூறு பாடல்களும் உடையது முதுமொழி காஞ்சியில். இந்த நூலின் வேற என்னென்ன பேர்களில் சொல்கிறாங்க? அறவுரை கோவை, அறிவுரை கோவை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலினுடைய சிறப்புகள் பாருங்க. முதுமொழி காஞ்சி சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய்ய பத்து, எளிய பத்து, நல் கூர்ந்த பத்து, தண்டா பத்து அப்படின்னு பத்து அதிகாரங்களை உடையது. அப்போ நல்லா பாருங்க, சிறந்த பத்தில் ஆரம்பித்து தண்டா பத்து வரைக்கும் பத்துன்னு முடிகிற மாதிரி அதிகாரம் வந்துச்சுன்னா கண்ணை மூட்டு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? இது முதுமொழி காஞ்சியை தான் பார்க்கும் அப்படின்னு. இந்த நூல் நிலையாமையை பற்றிய காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. அப்போ காஞ்சி திணையினாலே நிலையாமை தான். இந்த நூல் உலகியல் உண்மைகளை ரொம்ப தெளிவாக எடுத்து இயம்புகிறது. சரிங்களா? மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை முதுமொழி காஞ்சி. அதனால தான் அதை நம்ம சொல்கிறப்பயே அறவுரை கோவை இல்லைன்னா அறிவுரை கோவை அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் அம்மை என்ற வனப்பு வகையை சார்ந்த நூல். சரிங்களா? அதிகார தொடக்கம். ஒவ்வொரு அதிகாரத்திலும் பாட்டின் முதல் வரி ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்குகிறது. அப்போது அதிகார தொடக்கத்தில் ஒவ்வொரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல் வரி ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு. இது ஒரு பிவைக்யூவும் கூட. அப்போது ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு பார்த்தாலே அதை நம்ம எப்படி சொல்லிடலாம்? முதுமொழி காஞ்சின்னு சொல்லிட்டு போயிடலாம். முதுமொழிக்கு இலக்கணம் கூறக்கூடிய நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய மேற்கோள்களை கொடுத்துருக்குறாங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஒவ்வொரு அதிகாரமும் இப்படி தான் ஆரம்பிக்குது. அப்போ கிட்டத்தட்ட ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம்னே ஒரு பத்து பாட்டு இருக்குது. நூறில் பத்து பாட்டு இப்படி ஸ்டார்ட் ஆகுது. ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. சரிங்களா? காதலில் சிறந்தது கண் அஞ்சப்படுதல். மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை. வன்மையில் சிறந்தது வாய்மை உடைமை. இளமையில் சிறந்தது மெய்ப்பிணியின்மை. நலனுடைமையின் சிறந்தது நாணுச் சிறந்தது. குலனுடைமையும் சிறந்தது கற்பு. நம்ம குலனுடைமையை விட கற்பு தான் சிறந்ததான். கற்றலின் நன்று கற்றாரை வழிபடுதல் அப்படின்னு ரொம்ப எளிமையான பல்வேறு கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள். இதில் என்னென்ன ஒப்புமைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதே தான் சொல்லியிருக்காங்க. கற்றலை படிக்கிறதோட சிறந்தது ஒழுக்கம்தான்ப்பா அப்படின்றாங்க.
சரிங்களா? அன்பு காட்டுறதை விட ரொம்ப சிறந்தது போற்றும்படி, எல்லாருமே புகழ்கிற மாதிரி நடந்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவு நுட்பத்தை விட சிறந்ததுன்னா படித்ததை மறக்காமல் இருக்கிறது. சரிங்களா? வளமான வாழ்க்கையை விட ரொம்ப பெரிய விஷயம் உண்மை பேசுறது, வாய்மையோடு இருக்கிறது. இளமையை விட சிறந்தது நோய் இல்லாமல் இருக்கிறது. சரிங்களா? அழகை விட சிறந்தது நாணமுடைமை, வெட்கப்படுறது, அதாவது தப்பு பண்ணால் வெட்கப்படுறது. சரிங்களா? குல பெருமையை விட சிறந்தது ஒழுக்கமுடைமை. அப்போ நான் எந்த குலத்தில் பிறந்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு நம் குல பெருமையை விட சிறந்தது நாம் ஒழுக்கமாக இருக்கிறது. இதுதான் மேலே கொடுத்துருந்தோம், அதை இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி எளிமையான தமிழில் கொடுத்துருக்குறாங்க. சிறந்த நூல் கற்றலை விட சிறந்தது பெரியோரை பின்பற்றுவது. சரிங்களா? தண்டிப்பதை விட சிறந்தது நன்மை செய்வது. சரிங்களா? பெருகிய செல்வத்தை விட சிறந்தது அதை குறையாமல் காற்றுக்கொள்வது. சரிங்களா? இது எல்லாமே எந்த புத்தகத்தில் குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டால் இதெல்லாமே முதுமொழி காஞ்சியில் இருக்கக்கூடிய ஒப்புமைகளாக குறிப்பிடுகிறார்கள். கேள்வி கேட்டால் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா திரிகடுகம். இந்த திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் நல்லாதனார். சரிங்களா? இவரது ஊர் திருத்து, அதாவது திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்து அப்படின்ற ஊரை சார்ந்தவர் நல்லாதனார். இவர் என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் அப்படின்னா திரிகடுகத்தை எழுதியிருக்கிறார். சரிங்களா? திரி அப்படின்னாலே மூன்றுன்னு அர்த்தம். அப்போ திரி கடுகம் என்னென்ன சார்? சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்று மருந்துகளை உள்ளடக்கியது தான் திரிகடுகம். சரிங்களா? ரைட்டுங்க. இவருக்கு சிறப்பு பெயர்கள் இருக்கா அப்படின்னா செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு இவரை குறிப்பிடுகிறார். சரிங்களா? செரு அடுத்தோள் நல்லாதன். சரிங்களா? அப்போது போர் வீரராக அவர் இருந்திருக்கலாம். இந்த நல்லாதன் ஒரு மிகப்பெரிய போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். சரி சார். அப்போ திரிகடுகம் நம்ம சொன்ன மாதிரியே திரினா மூன்று, அப்போ கடுகம் அப்படின்னா காரமான பொருள். அப்போ மூன்று காரமான பொருள்கள் என்னென்ன? சுக்கு, மிளகு, திப்பிலி. சரிங்களா? இது மூணுமே காரமாக இருக்கும். இது உடல் நோயை தீர்ப்பது போன்று இந்த பாடல்கள் மூன்று மூன்று கருத்துக்களை உள்ளடக்கியது. சரிங்களா? இது உள்ளத்தினுடைய நோயை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி மருந்து சாப்பிட்டா உடலில் இருக்கிற நோய் போகுமோ, இந்த பாடல்களை படித்தால் மனசில் இருக்கக்கூடிய அறியாமை என்ற நோய் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, இந்த திரிகடுகம் மொத்தம் நூறு பாடல்களை உள்ளடக்கியது. இந்த நூல் கடவுள் வாழ்த்து உட்பட அனைத்து பாடல்களிலும் இந்த மூன்றும் அல்லது இம்மூவர் அப்படின்ற சொல் மூன்றாம் அடியின் நான்காம் சீரில் வரும். பாருங்க, மூன்றாவது அடியில நான்காவது சீர்ல இம்மூன்றும், அப்படி இல்லைன்னா இம்மூவர் அப்படின்ற வார்த்தை வந்துருமா. ஏன்னா ஒவ்வொரு பாடலையும் மூணு மூணு சொல்றாரு இல்லைங்களா? அப்படி மூன்றாவது அடி, அப்போ ஒன்று ரெண்டு மூன்றாவது அடியில் நாலாவது சீர் இந்த கடைசியில் இம்மூன்றும் இம்மூவர் அப்படின்னு வந்துடுது. ஓகே, மூன்று அறக்கருத்துக்கள் கற்போரின் மனதில் இருக்கக்கூடிய அறியாமையை போக்கி குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் திகழச் செய்வதாக குறிப்பிடுகிறார்கள். சரிங்களா? பாருங்க, அடுத்து மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை அளிக்கக்கூடிய நூலாக இந்த நூல் இருக்குது. சரிங்களா? மருந்து அப்படின்னு அழைக்கப்படும் நூல்களுள் திரிகடுகம் ஒன்று. ஏன்னா மூன்று நூல்கள் மருந்து பெயர்கள் இருக்குது. திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி அப்படிங்கிறது. ஓகே, இந்த நல்லாதனார் வைணவ சமயத்தை சார்ந்தவர்.
சரிங்களா? அப்போ வைணவர்கள் வேள்விக்காக பலியிடக்கூடாது அப்படின்றத திரிகடுகம் உணர்த்துகிறது. ஸோ இது கூட கேட்கலாம். சரிங்களா? வைணவர்கள் வேள்விக்காக, இப்போ வேத வேள்விகள் நடத்துகிறாங்க இல்லையா, யாகம்னு சொல்கிறோம்ல, அதுக்காக உயிர்களை பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் திரிகடுகம். சரி, ஸோ திரிகடுகத்தில் இருக்கக்கூடிய மேற்கோள்களை நம்ம பார்க்க போகிறோம். உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி செல்லார் விடுதலும் தோல் வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை. பாருங்க வந்துருச்சா? இம்மூன்றும் தூ உயம் என்பார் தொழில். சரிங்களா? ஸோ மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்காரா. உன் பொழுது நீராடி உண்டலும், சரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சாப்பிட்றதும், என் பெரினும் பால் பற்றி செல்லார் விடுதலும், என்ன செஞ்சிருந்தாலும் கூட பால் பற்றி செல்லார் விடுதலும், அப்போ எவ்வளோ பெரிய தவறை செய்திருந்தாலும் கூட பிறந்தவர்களை விட்டுறதும், தோல் வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை, அப்போது ரொம்பவே கஷ்ட காலம் வந்து துக்ககரமான காட்களிலும் சான்றாண்மை அதை குறையாம இருக்கிறது. இந்த மூன்றுமே தூயம் என்பார் தொழில், தூயவர்களினுடைய தொழில். அப்போ தூயவர்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சாப்பிட்றாங்க. சரிங்களா? எஸ், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க கூட பிறந்தவங்களை உறவினர்களை விட்டுட்டு போகிறது கிடையாது. எவ்வளோ கடினமான காலகட்டத்திலும் கூட சான்றாண்மையை குறைத்து கொள்வது கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க அடுத்து, இல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் அப்படின்றாங்க. அப்போ இல்லாதவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுக்குற தன்மை மட்டும் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே இருந்துருச்சுன்னா இந்த உலகமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்து, முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம். சரி, எப்படி சொல்கிறாங்க பாருங்க. முறை செய்யான் பெற்ற தலைமையும், சரிங்களா, நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றத்தான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும். அப்போ இம்மூவர் இல்லை இவை மூன்றும். பாருங்க, மூன்றாவது அடியில் நான்காவது சீர் அவங்க சொன்ன மாதிரி இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. இப்போ விதைகளாக மூன்று விஷயங்களை சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ், முறை செய்யான் பெற்ற தலைமையும், நல்ல முறையான தலைமை, நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும், நெஞ்சில் நிறை இல்லாமல் நல்லது செய்யணும்னு நினைக்காம இருக்கக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய தவமும், நிறை ஒழுக்கம் தோற்றதான் பெற்ற வனப்பும், நிறைய ஒழுக்கம் இல்லாதவன்ட்டு இருக்கக்கூடிய வனப்பு அழகும், இது மூன்றுமே தூற்றின் கண் தூவிய வித்து, தூற்றுவதற்கான வித்து, அதெல்லாம் தேவையே இல்லாதது அப்படின்னு சொல்றார். சரிங்களா? ரைட். ஸோ அடுத்து பாருங்க, வேளாண் என்பன் விருந்திருக்க உண்ணாதவன், தாளாளன் என்பவன் கடன்பட வாழாதான், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது ரெண்டுமே தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம் நம்ம. வேளாண் வேளாண் அப்படின்றவன் விருந்து இருக்க உண்ணாதவன் அப்படின்றாங்க. அப்போ விருந்தினர்களை உட்கார வச்சுட்டு தனியாக சாப்பிடாதவனா வேளாண் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்களா? தாளாளன் அப்படின்றவன் கடன் பட வாழாதவன். அப்போ யார்கிட்டையும் கடன் படாமல், அப்போ எனக்கு இது கடமை இருக்குது அப்படின்றது இல்லாமல் எல்லோருக்கும் கொடுத்து வாழக்கூடியவனை தாளாளன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் அப்படின்றாங்க. அப்போ நெஞ்சம் அடங்குறது தான் நல்ல வீடாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆற்றல் இல்லாதவன் தலைமை, ஒழுக்கம் இல்லாதவனின் தவம், ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவனுடைய அழகு, இதெல்லாம் புதரில் விதைத்த விதைக்கு சமம். இதைத்தான் நம்ம அந்த பாட்டில் படித்தோம் நம்ம, இல்லைங்களா? எஸ், ஒழுக்கம் இல்லாதவனுடைய தலைமையும் ஒழுக்க அதே ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொள்ளக்கூடிய பொய்யான தவமும் ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவனுடைய வனப்பு, இந்த மூன்றுமே விதை, தேவையில்லாத விதை, களை செடிக்கு போடக்கூடிய விதை மாதிரி அப்படின்னு நம்ம படித்தோம் இல்லையா? அதுதான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட நமக்கு திரிகடுகம் அப்படின்றது முடிவுக்கு வருகிறது. ஸோ இப்போது அறநூல்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தெரியுது சார்? இந்த அறநூல்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க அறம் சார்ந்த பல்வேறு கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள் இல்லையா? அப்போ அத்தனை கருத்துக்களும் நமக்கு முக்கியமாக? ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். சப்போஸ் ஸ்கூல் புக்கில் பழைய புக்கில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், புது புக்கில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம். ஒரு சில பிவைக்யூஸ், ஏன்னா பிவைக்யூ கொஷின்ஸ் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வரலாம் நமக்கு இல்லைங்களா? அதனால் ஒரு சில பிவைக்யூம் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். இவ்வளோ படிக்கணுமா சார்? தேவையே கிடையாது. அதாவது பதினைந்து கேள்விகள் நமக்கு யூனிட் செவன்லேருந்து கேட்குறாங்க. அவங்களே ரொம்ப அழகாக யூனிட் செவன் ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் நாங்கள் கேட்போம், அதுவும் குறிப்பாக புதிய புத்தகங்களை சார்ந்து தான் கேட்போன்னே சொல்லிட்டாங்க. அப்போ அதையும் மீறி நாம் வெளியெலாம் நிறையா படிக்கணுமா? தேவைப்படாது. ஆனால் அந்த எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, யூனிட் ஒன்னில் இலக்கணத்தில் ஆரம்பித்து அப்படியே unit two, unit three, unit four, unit five, unit six, அந்த கலை சொற்கள் அப்படின்றது வரைக்கும் அந்த ஆறு யூனிட்டுக்குமே நாம் ஸ்கூல் புக்கையும் தாண்டி வெளியிருந்து கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் யூனிட் செவனுக்கு அப்படி வெளியிருந்து நம்ம படித்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. சரிங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பிவிக்யூ பேஸ் பண்ணி பழைய புத்தகங்கள் புது புத்தகங்கள் இருக்கக்கூடிய காம்பினேஷனை தான் நம்ம பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக அதெல்லாம் வாசிச்சுட்டு போங்க. ஏன்னா இதெல்லாம் ஆல்ரெடி பிவிக்யூல கேட்ட கேள்விகளினுடைய தொகுப்பு தான். சரிங்களா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த மாரதான் செஷனில் இன்னும் நம்ம பல்வேறு விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவினுடைய தொடர்ச்சி இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வரப்போகுது. தொடர்ந்து இணைந்திருங்கள். Wish all the very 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 best. இங்கே திரிகடுகத்தில் சொன்ன மாதிரி விதைத்து கொண்டே இருங்கள், முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். நன்றி.